புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி மிக கொடூரமான முறையில் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதற்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கா, இந்த பின்னணி என்ன முழுமையாக சொல்லுங்க.
அந்த பகுதி முழுக்க முழுக்க உழைக்கிற மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. நீங்கள் சாராயம் குடிப்பான், கல் குடிப்பான், காசு இல்லாதவன் கஞ்சா குடிப்பான். ஒரு பொட்டத்தை வாங்கி அடித்தான்னா நீங்கள் ஏறக்குறைய ரெண்டு நாள் அந்த போதை இருக்கும், சிறுமூளை செயலிழந்து போயிடும். அதனாலதான் மனித மிருகங்களா அந்த பொண்ணை சிதைச்சிருக்கான். இங்க கல்லூரி மாணவன், கூலிக்கு போறவன் இரண்டு பேருமே இந்த கஞ்சா உபயோகப்படுத்துறான். கஞ்சா என்பது ஆமா.
கைது செய்யப்பட்டோடனே பத்தொன்பது வயசு பையன்.
அப்போ அவன் எத்தனை வருஷமா குடிக்கிறானா? பத்து வருஷமா குடிக்கிறானா? அப்போ இவன் செஞ்ச சட்டவிரோத செயல் பல செயல் காவல்துறை மூடி மறைச்சு. நீங்க மலேசியா, சிங்கப்பூர் என்ன பண்ணுவான்? காலையில விசாரிப்பான் போக்சோ இடத்துல, மத்தியானம் தீர்ப்பு, சாயங்காலம் தூக்கில் போட்டுருவான். அதே போல இந்த மிருகங்களை தூக்கில் போடணும். நான் இப்போ நேரடியாக கேட்குறேன், இருபது லட்சம் ரூபா கொடுத்துட்டாரு. இருபது லட்சம் கொடுத்ததோட ரங்கசாமியுடைய பணி முடிஞ்சு போச்சு, ஆளுநருடைய பணி முடிஞ்சு போச்சுன்னு எடுத்துக்க முடியுமா? கஞ்சா விற்கிற எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறா, குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கா? இப்போ வரைக்கும் அடைக்கப்படவில்லையே. வீக்கெண்டு சனி ஞாயிறு ஆணும் பெண்ணும் எங்க இல்லை. பாண்டிச்சேரியில விபச்சார தடுப்பு பிரிவுன்னு ஒரு பிரிவே கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, யார் ரூம் கேட்டால் ரூமை கொடுத்துட்றான். நீங்க சனி ஞாயிறு எல்லா ரூமும் ஃபுல்லாயிருது. என்ன என்ன மது மாது சூது. இந்த நெட்வொர்க்கை முழுமையாக அக அகற்றாத வரை இது போன்ற ஆர்த்தியினுடைய மரணம் போன்று பல மரணங்களை நம்ம சந்திக்க வேண்டி இருக்கு. இந்த இரண்டு பேருக்கும் அந்த மக்கள் என்ன சொல்றான், தூக்குற ஓட இல்லை வீட்டை உடைப்பாங்கிறான், வீட்டை தரமாட்டான். அவ்வளோ கோபம் இருக்கு. ஏன்னா அந்த இந்த சிறுமி அப்படி சிதைத்து கொல்லப்பட்டிருக்கிறாள். அப்போ கஞ்சா வியாபாரி கைது செய்யப்பட்டிருக்கணுமா இல்லையா? அப்படி கைது செய்யப்படலைன்னா அப்போ அவனுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அரசியல் ஒளிஞ்சிருக்கு, அதிகாரி ஒளிஞ்சிருக்கான். இந்த ரெண்டையுமே களைந்தால் தான் ஆர்த்திகள் காப்பாற்றப்படுவார்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி மிக கொடூரமான முறையில் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த விவகாரம் வந்து ஒட்டுமொத்த நாடு முழுக்க பெரிய அதிர்வலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. புதுச்சேரியில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. அவங்களுடைய இறுதி ஊர்வலத்திலையும் ல லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு பின்னணியில் பார்த்தோம் அப்படின்னா கைது செய்யப்பட்ட இருவர்களுமே வந்து கஞ்சா போ உட்பட இப்போ சில போதைப் பொருட்களை வந்து பயன்படுத்தியதாக தான் செய்திகள் வருது. இந்த போதைப் பொருட்கள் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலையும் வந்து ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்பட்டாலும், புதுச்சேரியில் பொதுவாகவே வந்து அங்கே மதுபான கடைகள் ரொம்ப அதிகமான இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இதையும் தாண்டி போதைப் பொருட்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி அதிகமாக புழக்கத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை தான் ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா, இந்த பின்னணி என்ன முழுமையாக சொல்லுங்கள்.
இப்போ இறந்து போன ஆர்த்தி குடும்பம் ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரருடைய குடும்பம். அவங்க தாத்தா, அவங்க கொள்ளு தாத்தா, இந்த பெண்ணுடைய தாத்தாவுடைய அப்பா, அவர் பேரு தொக்கையன். இந்த தொக்கைய பிரெஞ்சு அரசாங்கத்தை எதிர்த்து வெடிகுண்டு செய்து வெடிகுண்டு வீசி பிரெஞ்சுக்காரர்களை அச்சுறுத்தியவர். ஏன்னா சுதந்திரம் வேணும்டா தான் நாட்டுக்கு, நீ வெள்ளைக்காரன் ஏன் உட்கார்ந்துட்டு இருக்க, நாட்டை விட்டு கிளம்பு. இதுக்கு நேதாஜி படையை போல என்ன என்ன செஞ்சவர், பாம்பு செஞ்சு வீசினவர். அவருடைய குடும்பம்தான் இந்த ஆர்த்தியுடைய குடும்பம். நீங்கள் அந்த பகுதி முழுக்க முழுக்க உழைக்கிற மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. நீங்கள் சாராயம் குடிப்பான், கல் குடிப்பான், காசு இல்லாதவன் கஞ்சா குடிப்பான். அப்போது இந்த பழக்கம் பாண்டிச்சேரி முழுக்க, அதாவது நீங்கள் தாழ்த்தப்பட்ட தலித் மக்கள் குடியிருக்கிற பகுதிகளில் பூராம இந்த கஞ்சா பழக்கம் இருக்குது. பாண்டிச்சேரியில் வந்து கல் இருக்குது, சாராய கடை இருக்குது, அதெல்லாம் பிராந்தி கடை இருக்குது. அவன் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி குடிக்கலாம். இதை இதை தாண்டி இப்போ ரங்கசாமி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ரெஸ்ட்ரோ பார். என்ன பாரா, நீங்கள் கீழே வந்து பாரு, மேலே குத்தாட்டம் போட்டுக்கலாம். நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜனும் ரங்கசாமி சேர்ந்து ரெஸ்ட்ரோ பார் நாற்பத்தி எட்டு பாருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
நாற்பத்தி எட்டு பாரு
நாற்பத்தி எட்டு பார் கிராமங்கள்லாம் போயிடுச்சா ரெஸ்ட்ரோ பார். ரெஸ்ட்ரோ பார் என்ன அளவீடுனா, நீங்கள் இப்போ வெளிநாட்டு பயணிகளுக்கு அவன் கல்ச்சர் வேற, நம்ம கல்ச்சர் வேற. கிராமங்களில் ரெஸ்ட்ரோ பார் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? வருமானத்தை பெருக்குவதுன்னா, அப்போ வருமானம் தேவை என்று சொன்னால் நீங்கள் மதுக்கடைகளை எல்லை இல்லாமல் திறந்து விடுறது இது போன்ற ஆர்த்திகளுடைய சிதைக்கப்படுவதற்கு காரணமாக அமைகிறது. நான் இப்போ நேரடியாக கேட்குறேன், இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டார். இன்னைக்கு பொது வேலை நிறுத்தம், பாண்டிச்சேரியே முழு கடையடைப்பு.
முழு கடையடைப்பு
ஆனால் ஒரே ஒரு விஷயம், இருபது லட்சம் கொடுத்ததோட ரங்கசாமியுடைய பணி முடிஞ்சு போச்சு, ஆளுநருடைய பணி முடிஞ்சு போச்சுன்னு எடுத்துக்க முடியுமா? கஞ்சா விற்கிற எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறா, குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்கா? இப்போ வரைக்கும் அடைக்கப்படவில்லையே.
இல்லை.
நீ
இந்த இந்த விஷயத்துல தொய்வா இருந்த காவல்துறையை குண்டோட வந்து மாற்றுவதாக தகவல் முதற்கட்டமாக இன்ஸ்பெக்டரை மாற்றிருக்கிறாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை இல்லை
இப்போ இதெல்லாம் வந்து முன்னெடுப்பாக தான் எடுத்துக்க முடியும்.
இல்லை அதாவது செந்தில்குமார், யார் செந்தில்குமார்னா உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்துடைய அக்கா பையன், நடு ரோட்டில் வெட்டி கொல்லப்படுறார் ஆறு மாசத்துக்கு முந்தி. என்ன காரணம்னா கஞ்சா வியாபாரிகளுக்கான சண்டை. இவர் போய் பஞ்சாயத்துக்கு போறார் போலீஸ் ஸ்டேஷன்ல. ஒரு தரப்புக்கு மிரட்டுறார் ஒரு தரப்பை. மிரட்டப்படுகிற தரப்பு என்ன வியாபாரம்னா ரியல் எஸ்டேட் ப்ளஸ் கஞ்சா. நித்யானந்தன் என்பவர் தான் இப்போ குற்றவாளி. யார் வெட்டி கொல்லப்படுகிறார்? அமைச்சர், உள்துறை அமைச்சருடைய அக்கா மகன் செந்தில்குமார் கொல்லப்படுகிறார். அப்போ அது வரைக்கும் பாண்டிச்சேரி காவல்துறை எங்கே போச்சு? ஆ நான் நேரடியாக குற்றம் சாட்டுறது காவல்துறை தான். நீங்கள் பத்து லட்சம் மக்கள் அங்கே வாழ்கிறான். பக்கத்து விழுப்புரம் மாவட்டத்திலே பத்து லட்சம் மக்கள் தான் வாழ்கிறாங்க. பத்து லட்சம் மா மாவட்ட மக்களை ஒரே ஒரு எஸ்பி கண்ட்ரோல் பண்ணுறாரு, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ். எல்லா டிஸ்ட்ரிக்ட் என்ன பண்ணுறாங்க? ஒரு எஸ்பி தான் இருக்காங்க. ஆனால் இங்கே பாண்டிச்சேரியில் பத்து லட்சம் மக்களுக்கு ஏழு டிசி, டெப்டி கமிஷனர் போலீஸ் ஏழு பேர், ஒரு டிஐஜி, ஒரு ஐஜி, ஒரு டிஜிபி. அப்போ இத்தனை பேர் இருந்து அங்கே நார்கோட்டிக் கேஸ் இதுவரை ஒரு வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை.
நார்கோட்டிக் கேஸ் ஒரு கேஸ் ஆ இல்லை, இது அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகுமே பெரிய அளவில்
ஒரு வழக்கு கூட பதிவு செய்யல. ஏன்னா எட்டு கிராமுக்கு ஆ என்ன அதாவது பாண்டிச்சேரி நான் அறுபத்தி ரெண்டுல சுதந்திரம் பண்ணது எத்தனை வருஷம் ஆச்சு? பிரிட்டிஷ்காரங்க சாரி பிரெஞ்சுக்காரங்க கிளம்பி போய் அறுபத்தி ரெண்டுல கிளம்பி போன பிறகுதான் பாண்டிச்சேரி சுதந்திரம். நார்கோட்டிக் வழக்கு ஏவிஎஸ் ஆன்டிவேஷன் கூட, அதாவது விபச்சார த தடுப்பு வழக்கு அங்கே கிடையாதுங்க. எங்க பாண்டிச்சேரியில விபச்சார தடுப்பு வழக்கம் கிடையாது, நார்கோட்டிக்ஸ் வழக்கம் கிடையாது. ஏன்னா எட்டு கிராம் கீழே வச்சிருந்தான், எட்டு கிராம் கீழே வச்சிருந்தா வழக்கு பதிவு செய்ய முடியாது. அப்போ இந்த அங்க இருக்கக்கூடிய காவல்துறை இன்ஸ்பெக்டரு அந்த ஸ்டேஷன்ல எத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்காரு? பதினாறு வருஷம் வேலை பார்த்துருக்காரு. நீங்க பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் லாண்ட் ஆர்டர்ல ஒவ்வொரு ரிட்டையர்ட் ஆக வரைக்கும் வேலை பார்த்தா எப்படிங்க குற்றவாளி ஒழிக்க முடியும்? அக்யூஸ்ட் எப்படிங்க ஒழிக்க முடியும்? கஞ்சா விற்கிறோம், ஜாரா விற்கிறோன்னு எப்படி ஒழிக்க முடியும்? ஆ எல்லாம் பங்காளி ஆயிடுவான், மச்சான் மாமன் தலைவன் ஆயிடுவான். நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? கன்னியாகுமரியில் இருக்கிறவனை தூக்கி எங்கே அடிப்பாங்க? சென்னைக்கு வந்துடுவான். சென்னையில் இருக்கிறவன் கிருஷ்ணகிரி போயிடுவான். இதுதான் நடைமுறை சட்டம் ஒழுங்கு.
அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் நடந்துகிட்டே இருக்கும்.
ஆ இங்கே டிரான்ஸ்ஃபர் எங்கே எங்கே போவான்? வில்லியனூர்லேருந்து லாஸ்பேட்டை, லாஸ்பேட்டையிலேருந்து முதலியார்பேட்டை, இல்லை எங்கே பத்து கிலோமீட்டருக்குள்ள. ஆ அப்போது இந்த காவல்துறை எவ்வளோ கவனமாக இருந்திருக்கணும். நீங்கள் கஞ்சாவை வந்து பள்ளிக்கூடங்களில் விற்கப்படுகிறது, கல்லூரிகளில் விற்கப்படுகிறது, இப்போ மருத்துவக் கல்லூரியில் விற்கப்படுகிறது. நான் இது சம்மந்தமாக விஸ்வநாதன் கிட்ட பேசினேன். முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், நீ கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு பெரும் தியாகி. அவர் அமைச்சராக இருக்கிற பொழுது அவர் வீட்டில் கழிவறை இல்லை, புது கழிவறைக்கு போவார். அவ்வளோ பெரிய பாண்டிச்சேரி நல்ல கண்ணு அவர். அவர் பேசும்போது சொல்கிறாரு, நான் இந்த முதலியார்பேட்டையில் இந்த பெண் இறந்த அதே இடத்துல நான் போய் ஒரு ஆறு மாதம் முந்தி போராடு, நான் மக்களை திரட்டி, இவங்க ரெஸ்டோ பார் கொடுக்காத, என்ன பாரு? ரெஸ்ட்ரோ பார். கீழே பூரா சரக்கு அடிச்சுக்கலாம், மேலே டான்ஸ் ஆடலாம். எவன் டான்ஸ் ஆடுறான், மேலே என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஆ அப்போ இதை தடுக்கிறதுக்காக போய் அந்த மக்கள்லாம் போராடுறான். ரங்கசாமி எதிர்த்து போய் நான் இப்போ மக்களை ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டிட்டு போராடுறேன், என்னை பிடிச்சி உள்ளே போட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் பயன் கட்டி தான் நான் வெளியே வந்தேங்கிறாரு. எதுக்கு? சாராய கடை நடத்துகிறவனுக்கு ரெஸ்ட்ரோ பார் அனுமதி, அதை எதிர்த்து போராடுகிற மக்கள் தலைவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன். அப்போ சட்டம் ஒழுங்கு அரசியல்வாதிகளும் காவல்துறையும் கையில் எடுத்துக்கிறான். அதனுடைய விளைவு தான் கஞ்சா விற்பனை, ஹெராயின் விற்பனை, கேட்டமைன் விற்பனை, அபின் விற்பனை, இப்படி எல்லா விற்பனையும், கோகைன் விற்பனை. பாண்டிச்சேரியில் நான்கு வகையான குடிமக்கள் இருக்கான். ஒன்று காஸ்ட்லி பாருக்கு போய் ரெஸ்ட்ரோ பார்ல அடிச்சிட்டு இருப்பான். ரெண்டாவது லோக்கல் பார், நம்ம ஒரு டாஸ்மார்க் மாதிரி போய் அடிச்சிட்டு இருப்பான். மூணாவது சாராய கடைக்கு போயிடுவான், அங்கே சாராய கடை இருக்கு. மூணாவது கள்ளு கடைக்கு போயிடுவான். நாலாவது காசு இல்லாத கஞ்சா அடிப்பான். அப்போ இது பூராம ஆமா, நீங்க கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பொட்டலம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது.
இல்லை, கஞ்சா அவ்வளோ மலிவாக கிடைக்குதா ஒவ்வொரு ஆண்டுகள்ட்டையும்?
ஒரு பொட்டலத்தை வாங்கி அடிச்சான்னா நீங்க ஏறக்குறைய ரெண்டு நாள் அந்த போதை இருக்கும், சிறுமூளை செயலிழந்து போயிடும். அதனாலதான் மனித மிருகங்களா அந்த பொண்ணை சிதைச்சிருக்கான். ஐம்ப ஐம்பத்தஞ்சு வயசு விவேகானந்தா கருணாஸ் ரெண்டு பேரும் நீங்க மனித மூளையை செதைஞ்சு போனவன், நோயாளியா இருந்திருக்கான், மன நோயாளியா இருந்திருக்கான். இல்லைன்னா இவ்வளவு கொடூரத்தை உலகத்துல செய்யக்கூடிய மனித இதை பிறக்கவே இல்லை. அதாவது ஒரு மிருகம், சிங்கமோ புலியோ சிறுத்தையோ, ஒரு வேட்டையாடுகிற மிருகம் சினையாக இருந்தால், கர்ப்பமா இருந்தா, அந்த நிறைமாத கர்ப்பம் இருந்து அது சினை போட போகிற அந்த வாசம் அடிச்சா பக்கத்துல போகாது. அதுக்கு ஏழு அறிவு, எட்டு அறிவு, பத்தறிவுலாம் கிடையாது. அறிவே இல்லாத ஐந்தறிவு மிருகம் கூட இப்படி நடந்துக்காது. இந்த இவர்கள் ரெண்டு பேரையும் நீங்க மலேசியா சிங்கப்பூர் என்ன பண்ணுவான், காலையில விசாரிப்பான் போக்சோ இடத்துல, மத்தியானம் தீர்ப்பு, சாயங்காலம் தூக்கில் போட்டுருவான். அதே போல இந்த மிருகங்களை தூக்கில் போடணும். நீங்க நம்ம காவல்துறை என்னன்னா, இதுல நீங்க நீ பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய எல்லா வழக்கறிஞர் சங்கங்களும் சொல்லிட்டாங்க, நாங்கள் இவனுக்கு ஆஜராக மாட்டோம் ஐயா, நாங்கள் கோர்ட்டுக்கு இவனை பெயில் எடுக்க போக மாட்டோம், வழக்கு நடக்க மாட்டோம், இவனுக்கெல்லாம் நீங்கள் தூக்கு தண்டனை தவிர வேறு எந்த தண்டனையும் கொடுக்கக்கூடாது, அதனால் இவனுக்கு எத்தனை காசு கொடுத்தாலும் நாங்கள் போக மாட்டோம் தீர்மானமாக போட்டாங்க.
வழக்கறிஞர்கள் சங்கமே போட்டாங்க.
தீர்மானம் போட்டாங்க. நான் ஒரு ஒரு ஏபிபிகிட்ட பேசினேன், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பேசினார், சொன்னார், இந்த இந்த கஞ்சாவை ஒழிக்காம தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், நீங்கள் இப்போ கூலி வேலை செய்கிற மக்களுக்கு அவனுக்கு போதை ஏறுறதுக்கு ஒரே ஆப்ஷன் கஞ்சா தான். இந்த கஞ்சாவை ஒழிச்சால பல சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு தீர்வு காண்டலாங்கிறார். ஆனால் இது வரைக்கும் அந்த கஞ்சாவுக்கான ஹப்பு இருக்குல்ல, அது எங்காவது கைது செய்யப்பட்டிருக்கா? முதல்ல காவல்துறை கைது செய்யணும்.
அதை உட்கொள்றவங்க தான் கைது செய்யப்படுறாங்க பெரும்பாலும்.
ஆ அப்போ நீங்கள் இப்போ பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ இப்போ என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ லாண்ட் ஆர்டருக்கு ஒரு டீம் இல்லை, அதே போல் நார்கோட்டிக்கு ஒரு டீம் இல்லை, எஸ்டிஎஃப்.
இப்போ சொல்லியிருக்காரு சார், இப்போ சிஎம் வந்து அறிவிச்சிருக்காரு போதைப் பொருளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு இந்த விவகாரத்துக்கு அப்புறம்.
அதாங்க, அது என்ன என்னன்னு கேளுங்க. நீங்கள் நார்கோட்டிக்ஸ் இல்லை, நார்கோட்டிக்ஸ் செயலிழந்து போய் கிடக்கு, விஜிலன்ஸ் செயலிழந்து போய் கிடக்கு. எஸ்டிஎஃப்னு ஒரு ஒரு குழுவை போட்டிருக்காங்க, ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ்னு ஒரு ஒரு அது சிறப்பு அதிரடி பிரிவு. ஏன் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அந்த வேலையை செய்ய மாட்டாரா? நார்கோட்டிக் செய்ய மாட்டாரா? கிரைம் டிபார்ட்மெண்ட் செய்யாதா? ஏன் புதுசாக ஒரு டீமை போடுற? அப்போ எல்லாம் கரப்ஷன் தானே அர்த்தம்.
இப்போ எல்லா இந்த விஷயத்தில் வந்து அப்போது பொலிட்டிக்கல் லாபி இருக்கிறதுனால இப்போ இவங்களுக்கெல்லாம் நேரடியாக எதிர்கொள்றதுல இதில் பிரச்சனை இருக்கா காவல்துறைக்கு?
ஆமாம், நீங்கள் ஒரு ஒரு அக்யூஸ்டை பிடிச்சிட்டு போயிட்டீங்கன்னா, ஒரு கஞ்சா விற்கிற பிடிச்சிட்டு போயிட்டா ஆறு ஃபோன் வந்துடும். சார் நம்ம ஆள் சார், நம்ம கட்சிக்காரன் சார், அவன் நீ பொய்யா பிடிச்சிட்டு போயிருக்கீங்க, அப்போ எப்படி அந்த ஆள் நடவடிக்கை எடுப்பான்? ஒரு ஒரு காவல் ஆய்வாளருக்கு அரசியல் அழுத்தம் நாலு தடவை போனால் அவன் எப்படி வேலை செய் வேலை செய்வான்? அந்த காவல்துறை அதிகாரி எல்லா சமூக விரோதிகளோட நல்ல தொடர்புங்க எல்லா அரசியல்வாதிகளுக்கும். அவன் நீங்கள் காவல்துறை பிடிச்சா அவன் நேரம் எங்கே போய் சரண்டர் ஆகிறான்? அக்யூஸ்டு போய் அரசியல்வாதி போய் சரண்டர் ஆகிறான். வட்டம் மாவட்டம் அவன் உடனே கூப்பிட்டு, சார் நம்ம ஆள் சார் பார்த்து விட்ருங்க சார், உங்களுக்கு என்ன வேணுமோ சாயங்காலம் வந்து பார்த்துட்றேன், சாயங்காலம் காந்தியோடு வந்து பார்த்துட்றேன், ஆ முடிஞ்சு போச்சு. அப்போ எப்படி கஞ்சா ஒழிக்க முடியும் தமிழ்நாட்டில்? பழைய ஓ ரிட்டையர்டு டிஜிபி சைலேந்திர பாபு ரெண்டாயிரத்தி ஐநூறு அக்கௌண்ட் பிரீஸ் பண்ணதாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாரா? நீ என்னையா பண்ணியிருக்கணும்? ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை ஒழிச்சிருக்கணும். அக்கௌண்ட்டை ஒழிச்சா வேற எங்கேயும் பேங்கை போக மாட்டானா? அவன் சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவான்.
அப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரும் முன்கூட்டி தெரிஞ்சிருக்கு அவருக்கு.
ஆ அதுதான் செய்தி. ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருடைய வங்கி கணக்கு தெரிகிற அளவுக்கு உங்களுக்கு கஞ்சா விற்கிறவனோட எல்லா தொடர்பும் இருக்கு காவல்துறைக்கு. யாரை ஏமாத்துறீங்க அந்த மக்கள்?
இப்போ நேரடி தொடர்பு இருக்குன்னே சொல்றீங்களா சார் காவல்துறைக்கு?
நூ சார், நீங்க சுத்தி வளைச்செல்லாம் பேசாதீங்க. கஞ்சா ஒரு ஒரு ஸ்டேஷன் லிமிட் இருக்குல்ல, இந்த ஸ்டேஷன் லிமிட்ல எத்தனை பேர் கஞ்சா விற்கிறான், எத்தனை பேர் பிராத்தல் பண்றான், எத்தனை பேர் கட்ட பஞ்சாயத்து, எத்தனை பேர் சமூக விரோதி, எத்தனை பேர் ஹவுஸ் பிரேக்கிங், எல்லா பட்டியலும் யாருக்கு தெரியும்? அந்த இன்ஸ்பெக்டருக்கு தெரியும், அந்த ஸ்டேஷனுக்கு தெரியும். தெரியாம ஸ்டேஷன் நடத்துறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, குற்றவாளிகளை கண்காணிப்பு தான் காவல்துறைக்கு வேலை. அப்போ எல்லா குற்றவாளிகளுமே காவல் துறை அதிகாரிகளுடைய கண்காணிப்பாளையத்தில் வந்துடுவான். நீங்கள் ஒன்றும் வேண்டாம், ஒரு டிசி ஸ்டேஷனுக்கு வராரு, டேய் அங்கே திருடு போயிடுச்சுங்கிறான், ஆளை தூக்கிட்டு வேணா போதும், அஞ்சாறு நிமிஷம் தூக்கிட்டு வந்துடுவோம். எவ்வளோ நிமிஷத்தில் சார்? எனக்கு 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 நேர்ந்த அனுபவம் ஒரு பத்து வருஷம் இருக்கும். என்னுடைய பர்ஸை பிட் பாக்கெட் அடிச்சிட்டாங்க. எங்கன்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் ஏறி கம் பழைய கமிஷனர் ஆஃபீஸு வரதுக்குள்ளே பர்ஸை அடிச்சிட்டான். எங்கன்னா நம்ம அன்றைக்கி ஏதோ பத்திரிகையாளர் ஏதோ ஒரு நிகழ்ச்சி, யாரோ நம்ம வின் டிவி சாலவன் எங்கேயோ போகிறாரு, அவர் வழி அனுப்பிட்டு வர்றேன், அடிச்சிட்டான். நான் உடனே நேராக ஆட்டோ பிடிச்சி எக்மோர் ஸ்டேஷனுக்கு போகிறேன். போய் சார் நான் சொல்கிறேன் சார் ரிப்போர்ட்ரு இது மாதிரி சமாஜம் பர்ஸ் அடிச்சிட்டான். அப்படியா, எங்கே அடித்தான், எங்கே? உடனே போனை போடுறாரு. போனால் யாருக்கு போ எங்கேயோ போடுறாரு ஸ்பீக்கர் போனில் கெட்ட வந்து திட்டுறாரு. டேய் ஒரு பிரஸ்காரம் பர்ஸை அடிச்சிட்டீங்களாமா, அவங்க கும்பலோட நாளைக்கு கமிஷன் ஆஃபீஸுக்கு போயிடுவானுங்க எல்லாம், ஏழரை இழுத்துருவாங்க, நீ எங்கடா இருக்க? இவர் கே ஸ்பீக்கர் போன கேட்குற, ஐயா நான் இன்னைக்கு புரசவாக்கம் பீட்டியா? பீட்டா என்னையா ஏதோ போலீஸ்காரன் டியூட்டி பார்க்குற மாதிரி. ஆ நான் இன்னைக்கு எக்
அந்த லைன் அந்த லைன்ல தான் அவங்களுக்கு அன்னைக்கு வேலை.
அவருக்கு வேலை பிட் பாக்கெட் அடிக்கிற வேலை. அப்போ ஐயா நாங்கள் வரலையா, நான் எக்மோர் பக்கம் வரலையா? ஏண்டா டேய் கொண்டு வந்து எவனுக்கா கொடுத்துருக்கடா வச்சிட்டாரு. திருப்பி இன்னொருத்தருக்கு அடிக்க எல்லா நம்பரும் வச்சிருக்காருங்க. ஏன்னா நேரடியாக பார்த்தது அந்த சிஎஸ்ஆர் கூட நம்மளாம் வச்சது பார்த்தா இங்கே சொல்லிட்டு இன்னொருத்தர் அடிக்கிறார். டேய் எங்கடா இருக்க? ஐயா இது மாதிரி ஒரு பத்திரிகையாளர் பரிசு அடிச்சுட்டு போயிட்டீங்களா? அந்த ஆள் வந்து நிற்கிறான். காலையில் கமிஷன் ஆஃபீஸுக்கு போய் எல்லாம் ஏழரை இழுத்துருவானுங்களா, எல்லா பையனும் போய் கமிஷன் பார்த்துருவானுங்களா? ஏன்னா இல்லையா நான் இன்னைக்கு வந்து டி நகர் பார்க்குறேன்யா.
டி நகர் பீட்டு
அப்போது எல்லா குற்றவாளிகளும் காவல்துறை ஆய்வாளருக்கு தெரியும். எனக்கு என்ன தெரியுமா கேரண்டி கொடுத்தாரு? சார் ஒரு நாலஞ்சு நாள் பொறுங்க, பர்சு கொண்டு வந்துடும், பர்ஸு உங்கள்கிட்ட வந்துடும்.
வந்துடும். வந்துருச்சா?
வந்துருச்சு. எப்படின்னா ஒரு காலையில் நேரம் ஒருத்தன் அடிக்கிறான், சார் பாண்டியன். ஆமாம் நான் தான் பாண்டியன் சார், உங்கள் பர்ஸு தலைவரே விட்டுறாத, எங்கே போய் அங்கேயே இரு, எங்கே எங்கே பர்ஸு காணாமல் போச்சு அங்கேயே நிற்கிறான். சார் நான் முனிசிபாலிட்டி ஸ்டாஃபு. எப்படி? கார்பரேஷன் ஸ்டாஃப் சார், நான் குப்பை வாரம் உங்கள் பர்ஸு கிடந்தது, வாங்க எடுத்துட்டு வாங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொண்டு வாங்க. எதுக்கு?
பரிசை கண்டுபிடிக்க கொடுக்குறதுக்கா?
பர்ஸை கண்டுபிடிச்சி கொடுத்தது. அதில் பணம் இல்லை, ஒரு பத்து ஐடி கார்டு, பேன் கார்டு, ஒரு accreditation card, bus pass, PAN card, இப்படி இந்த நமக்கான அடையாள அட்டை பத்து இருந்தது.
பணம் இல்லை. உங்களுடைய ஒரிஜினல் க ஐடி கார்ட்ஸ்லாம் இருக்குது.
அதை வாங்குறதுக்கே பத்து வருஷம் ஆயிரும். அப்போ டே ஒன்றும் பண்ணிடாதா. அப்போ ஏடிஎம்ல இருந்து ஏடிஎம்ல இது அறுநூறு எழுநூறுவா இருந்தது, அவ்வளோதான். அது அப்படியே அங்கே திருப்பி கொடுத்துட்டான். அவனுக்கு நான் அப்போ ஐநூறுரூவா கொண்டு வந்து கொடுத்தேன். என்ன இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேங்கிறான். எவ்வளோ? ஐநூறுரூவாயா? இவ்வளோதாயா இருக்கு, சரி போ தொலைஞ்சு போ. இதே போய் இமிஷன் பண்ணி பண்ணி போயா திட்டிட்டு போறான் என்னைய, இத்தனை போன இத்தனை இன்ஸ்பெக்டரு இத்தனை போலீஸ்னு. அப்போ எல்லா குற்றவாளிகளும் காவல்துறையோடு நெருங்கிய தொடர்புல இருக்கான். தொடர்புல இல்லைன்னா இந்த குற்றவாளிகளை எப்படி இவ்வளவு நாள் காப்பாற்ற முடியும்?
அல்ல சார், இப்போ நீங்கள் சொல்கிறத ஒரு கோணத்தில் எடுத்தாலும் கூட முதல் நாள் வந்து சனிக்கிழமை குழந்தை காணாமல் போகிறான். இந்த சனிக்கிழமை ரெண்டு மணிக்கு காணாமல் போனதாக ஒரு தகவல் ஈவினிங் உடனே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த அந்த தருணமே வந்து தேடுதல் வேட்டை தொடங்குது. மறுநாள் தேடுறாங்க, அதுக்கு மறுநாள் தேடுறாங்க, கிட்டத்தட்ட மூன்று நாள் தேடி முந்தின நாள் தான் வந்து சிறுமியோடைய உடலே கண்டுபிடிக்கிறாங்க. பிறகுதான் அரெஸ்டே பண்ணுறாங்க அந்த ரெண்டு பேரையும். ஆனால் இந்த பையனும் சேர்ந்து வந்து அந்த குழந்தையை தேடின மாதிரி ஒரு நாடகம் போட்டதாகவும் ஒரு தகவல் வருது. இதெல்லாம் வந்து காவல்துறைக்கு அந்த சந்தேக பார்வை அப்படிங்கிறது தெரியாம தான் பண்ணியிருக்கிறாங்கன்றீங்களா, இல்லை இது வந்து பெருசாக இஷ்யூ ஆகுங்கிற பட்சத்தில் தான் அந்த கைது நடந்திருக்கு நினைக்கிறீங்க?
அதாவது கண்டிப்பாக அந்த ஏரியாவில் குழந்தை காணாமல் போச்சுன்னா அந்த ஏரியாவில் யார் கிரைம்னு தெரிஞ்சு போயிடும், யார் குற்றவாளின்னு தெரிஞ்சு போயிடும். போலீஸ்காரன் ஒரு நீங்கள் எல்லாத்தையுமே குற்றவாளியாக தான் பார்ப்பான். ஆண் பூரா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் குற்றவாளி, பெண் பூரா ஸ்டேஷனுக்கு போனால் அது வந்து விபச்சாரி தான். இதான் போலீஸுடைய பார்வையே. அப்போது அந்த குழந்தை காணோன்னா நீங்கள் அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு நூறு பேர், சின்ன ஊர் வீதி தானே, நூறு பேர் கண்டிப்பாக இது யார் அக்யூஸ்ட்னு கண்டு கண்டுபிடிச்சிருவான். யார் அக்யூஸ்ட்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பான். முதல்ல அவன் என்ன கேட்பான், கஞ்சா அடிக்கிறவனா இருக்கானான்னு கேட்பான். கஞ்சா நீங்கள் அந்த குழந்தை இறந்தப்போ அவன் குடும்பம் பூரா அடி இந்த இந்த கஞ்சா குடிக்க என் பிள்ளைய கொண்டுட்டான்னு அழுதுருக்கு. கஞ்சா கஞ்சா குடிக்கிற பயலுக என் குழந்தைய கொண்டுட்டான்னு அந்த குடும்பம் அழுதுருக்கு. அப்போ காவல்துறை உடனடியாக ஸ்பாட்டில் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருந்தான்னா யார் குற்றவாளி, பாடி எங்க இருக்கு உடனே பிடிச்சிருப்பான். ஆனால் இவர்களுக்கு அதுக்கெல்லாம் நேரமே இல்லை.
இல்லை சார், சிசிடிவி காட்சிகளும் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்கு. உளவு பார்த்துருக்காங்க, அந்த குழந்தையை தூக்குவதற்கு உளவு பார்த்துருக்குறாங்க.
இருந்ததே. ஆ
இது மாதிரியான சம்பவங்கள்லாம் இருக்குது. இதுக்கு பின்னாடி இன்னும் நாலு பேர் வந்து பசங்க இருக்கிறாங்கன்ற மாதிரி தகவலும் வருது.
ஆ
இந்த விஷயம்லாம் வந்து காவல்துறைக்கு முன்பே தெரிஞ்சிருக்கும்ல, அது தெரியறதுக்கு வான வாய்ப்பு இல்லையில.
அதாவது எனக்கு ஒரு நண்பர் சொல்கிறாரு, சார் இந்த லாண்ட் ஆர்டரில் நேர்மையான அதிகாரிகளை வேலை பா ரமேஷ்னு ஒருத்தர் வேலை பார்த்துருக்காரு, அவரை தூக்கி டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க. அண்ணா ஏன்னா கைவிட்டு வாங்கி கொடுக்கணுமில்ல. இப்போ பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஏழு ஐபிஎஸ் ஆஃபீஸர் போட்டிருக்காங்க. ஏ ஏழு பேருமே நீங்கள் மு முழுக்க முழுக்க பாண்டிச்சேரியுடைய சட்ட ஒழுங்குக்கு பொறுப்பானவர்கள். ஒரு ஐஜி சாரி ஒரு டிஐஜி, ஒரு ஐஜி, ஒரு டிஜிபி. அப்போது இத்தனை பேர் இருந்து எஸ்டி அதாவது ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோருக்கு போட்டு இந்த கஞ்சாவை ஒழிக்க முடியலையா? ஒழிக்க முடியும். ஏன் ஒழிக்க முடியலையே? ஒழிக்க ஒழிக்கலைன்னா எல்லா இன்ஸ்பெக்டர்களுமே யார்கிட்ட மாமூல் வாங்குறாங்க? இந்த கஞ்சா விற்கிறவன்ட்ட மாமூல் வாங்குறாங்க. ஒரு ஒரு எனக்கு இப்போ த தகவல் சொன்ன அரசு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சொன்னார், சார் எல்லாம் மூணு நாலு கிரவுண்ட் வீடு கட்டியிருக்கான் சார்.
ம் கஞ்சா வைக்கிறவங்களா இன்ஸ்பெக்டர்ஸ்?
யார்? இன்ஸ்பெக்டர். அப்போ ஏது சம்பளம் வாங்கி நாலு கிரவுண்ட் வீடு கட்ட முடியுமா?
அங்கே சம்பளமே கம்மி தான்.
ஆ அப்போது அவர் என்ன சொல்கிறார், அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, ரமேஷ்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் வேலையே பார்க்க முடியாமல் அவருக்கு கொடுத்த டார்ச்சரில் லீவ் போட்டு போய் இப்போ அவர் டம்மியாக போயிட்டு போயிட்டாராம். ஏன் என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டால், சமூக விரோதிக்கு அவர் கட்டுப்படுறதில்ல, சமூக விரோதியை காப்பாற்ற சொன்னால் காப்பாற்றுறதில்ல. அதே போல் கார்த்திகேயன் இன்ஸ்பெக்டர், என்ன பேர்? Inspector Karthikeyan. S P Bhaskar, இந்த எல்லாம் எங்களை எங்கே தனியிலா காட்டு, எங்களால் அந்த குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருக்க முடியாதுன்னு ஒரு எஸ்பியை எங்கே எங்கே போகிறாரு? உப்பு சப்புலாம் எங்கள் ஒரு மூலையில் ஏதாவது ஒரு டேபிள் தொடச்சி உட்காந்துக்கிறேன்னு போயிடுறாரு. அப்போது இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு யார் அழுத்தம் கொடுக்கறது? யார்?
மேலக்கூடிய அரசு அரசியல்வாதிகள் தான், ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க.
அரசியல்வாதி தான், ஆட்சியில் இருக்கக்கூடியவன் தான். அப்போ ஏன் இந்த மூணு அதிகாரி வேலை செய்ய முடியல? மூணு அதிகாரியும் மனசாட்சிப்படி கஞ்சா விற்கிறவங்ககிட்ட காசு வாங்குறது இல்லை. கஞ்சா விற்கிறவங்ககிட்ட அரசியல்வாதி காசு வாங்குறான், அதை அவங்களால பார்த்துட்டு இருக்க முடியல. அதனால சரி டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, நான் எங்கேயாவது ஒரு ஒன்றும் இல்லாத துறைக்கு போயிடுறேன். இது அப்போ காவல்துறை வந்து கையாளாக தனத்தினால தான் நீங்கள் கஞ்சா விற்கிறவன் பள்ளிக்கூடம் வரைக்கும் வந்துட்டான், காலேஜ் வரைக்கும் வந்துட்டான். எங்கே வந்துட்டான்? மெடிக்கல் காலேஜ் வரைக்கும் வந்துட்டான். நீங்கள் மெடிக்கல் காலேஜ் பூரா கோகைன் விற்கப்படுது, ஏழை வாழை உழைக்கிறவங்ககிட்ட கஞ்சா விற்கப்படுது, நடுத்தர வர்க்கத்திட்ட அபின் விற்க விற்கப்படுது. அப்போ அவரவர் தகுதிக்கு தகுந்ததை போல போதை பொருள் விற்கப்படும்.
போதை பொருட்கள்.
இப்போ இன்னொரு விஷயம் பாண்டிச்சேரியில் அதிகமாக பரவிட்டு இருக்கிறதா சொல்கிறாரு. என்னென்னா, நம்ம ஸ்டாம்பு இருக்குல்ல, ஸ்டாம்புக்கு பின்னாடி கம் இருக்குது தெரியுமா? அதே போல் ஒரு ரெண்டு எம்எம் மில்லி மீட்டர் அளவுக்கு இந்த போதை பவுடரை பேஸ்ட் ஆக்கி தடவிடலாம்.
ஓ,
இது ஸ்டாம்பு நூறுரூவாயாம் அந்த ஸ்டாம்பு.
அந்த ஸ்டாம்பு
அந்த ஸ்டாம்பை நாக்கில் வச்சுக்கிட்டா அந்த மெழுகு, போதை மெழுகு உருகி உள்ளே போயிடும். உள்ளே போனால் ஒரு ஃபுல் பாட்டில் அடித்த அளவுக்கு போதை இருக்கும். இதை அந்த அளவுக்கு போதை.
அந்த அளவுக்கு போதை.
இது பூரா என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கெமிக்கல், போதை மருந்து கெமிக்கல். அப்போது அவனுக்கு நீ வாயை ஊதி சொன்னால் போதை இருக்கிறது தெரியாது. போ நீங்கள் அவனா க நீங்கள் சாராயம் குடித்த மாதிரியோ கல் குடித்த மாதிரியோ பிராந்தி விஸ்கி ஒயின் குடித்த மாதிரியோ வாசம் வராது. ஆனால் போதையாக இருப்பான். ஒருக்கு அதுக்கு அடிமை ஆயிட்டானா ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இரண்டு பேருமே அதுலேருந்து மீளவே முடியாது. ஒரு ஒரு காலகட்டத்தில் இப்போ அந்த போதை இல்லைன்னா போதைக்காக எதை வேண்டுமானாலும் இழப்பதற்கு தயாராகிடுவான். நீங்கள் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, பாண்டிச்சேரியை சுற்றி பாண்டிச்சேரிக்குள்ளேயும் நிறைய மருத்துவக் கல்லூரி பா பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அதை தாண்டி சென்னையை ஒட்டி புறநகரில் இருக்குல்ல, ஓஎம்ஆர் ஈசிஆரில் அத்தனை பேரும் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எங்கே வந்துடுறான்? பாண்டிச்சேரி வந்துடுறான். வீக்கெண்டு சனி ஞாயிறு ஆணும் பெண்ணும் எங்கே இல்லை பாண்டிச்சேரியில் விபச்சார தடுப்பு பிரிவுன்னு ஒரு பிரிவே கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, யார் ரூம் கேட்டால் ரூமை கொடுத்துட்றான். நீங்கள் சனி ஞாயிறு எல்லா ரூமும் ஃபுல்லாயிருது. என்ன என்ன மது மாது சூது இதுதான். இது ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸ், ரைட், டிஸ்டர்பே பண்ண வேண்டாம், ரைட். அவன் குடிக்கிறான், போகிறான் வர்றான், அடுத்தவனுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த பழக்கம், கஞ்சா பழக்கம் என்ன ஆகுது?
சமூகத்துக்கு பெரிய லெவலில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்துது இல்லை.
நீங்கள் கல்லூரி மாணவன், நீங்கள் கூலி கூலிக்கு போகிறவன், இரண்டு பேருமே இந்த கஞ்சா உபயோகப்படுத்துகிறான். கஞ்சா என்பது ஆமாம்.
கைது செய்யப்பட்டோடனே பத்தொன்பது வயசு பையன்,
அப்போ அவன் எத்தனை வருஷமா குடிக்கிறானா? பத்து வருஷமா குடிக்கிறானா, பழகிட்டான்.
இப்போ பத்து வயசுலேயே பழகிட்டான் போல இருக்கு.
அப்போ இவன் செஞ்ச சட்டவிரோத செயல் பல செயல் காவல்துறை மூடி மறைச்சிருக்கு. பல நீங்க காவல்துறையில எல்லா வழக்குகளுமே பதிவு செய்யப்படுவதில்லை, எல்லா வழக்குமே பதிவு செய்யப்படுவதில்லை. எங்க ஸ்டேஷன்லேயும் பஞ்சாயத்து.
ஆமாம், ஸ்டேஷனில் இப்போ கட்ட பஞ்சாயத்து மாதிரி பண்ணிடுறாங்க.
ஆ அப்போ இந்த கஞ்சா வியாபாரிகள் எங்கேருந்து வருது, எங்கே விற்கிறான், எந்த பள்ளிக்கூடத்தில் விற்கிறான், இந்த நெட்வொர்க்கை முழுமையாக அக அகற்றாத வரை இது போன்ற ஆர்த்தியினுடைய மரணம் போன்று பல மரணங்களை நம்ம சந்திக்க வேண்டி இருக்கு.
இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப சீரியஸாகவே இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா குழந்தை அப்படின்னு கூட பார்க்காம இன்னைக்கு வந்து இவ்வளோ வக்கிரமான ஒரு புத்தியை காட்டுறாங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி இந்த போதைப் பொருட்களுடைய புழக்கம் அப்படிங்கிறது தான் பிரதானமாக இருக்குது. இதில் அரசு தான் முழுமையாக பொறுப்பே இருக்கணும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நீங்கள் சொல்வதை போல. ஆனால் இதை இதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக பயன்படுத்தவும் செய்கிறாங்கல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி கொடுக்குறாங்க, இந்த தமிழ்நாட்டில் இப்போ ஜாஃபர் சாதிக் விவகாரத்தை எடுத்து இங்கே உள்ள இவங்க கூட்டாளி தான் அங்கே வந்து சப்ளை பண்ணுறாங்க, போதைப் பொருட்களை சப்ளை பண்ணுறாங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது சரியானதுன்னு நினைக்கிறீங்களா? முதல்ல
இல்லை, இப்போ தமிழிசையை பொறுத்த வரைக்கும் தமிழிசை ஆளுநராக அரசியல்வாதியா?
ரங்கசாமியை விட இவங்க தான் அதிகமாக பேட்டி கொடுக்குறாங்க. இப்போ
ஏன்னா இப்போ ஆளுநர் பதவி காலம் முடியுது. முடிந்த பிறகு பாண்டிச்சேரியில் அந்த அம்மா நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்தல் நின்று ஜெயிச்சு மத்திய மந்திரி ஆகணும். இதுக்காக ஜாபர் சாதிக் விஷயத்தை கையில் எடுக்கணும். இதை தாண்டி இவங்களுக்கு எந்த நோக்கம் இல்லை. இவன் இந்த அம்மா உண்மையாகவே ஆளுநராக இருந்தா ரங்கசாமியும் தமிழிசையும் கண் இந்நேரம் இருபத்தி நாலு மணி நடந்து ஏறக்குறைய நாலு நாள் ஆச்சு. நாலு இருபத்தி நாலு மணி நேரம் ஏறக்குறைய வந்து ஒரு நூறு மணி நேரம் ஆச்சு. எத்தனை கஞ்சா வியாபாரி அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கா காவல்துறையால்? நீங்கள் காவல் இன்ஸ்பெக்டர் மாத்திரம் கஞ்சா வியாபாரி ஒழிச்சிருவானா? ஆ இன்ஸ்பெக்டர் கஞ்சா வித்தாரு, இன்ஸ்பெக்டரா கஞ்சா கடத்துறாரு. ஆ கஞ்சா வியாபாரி எத்தனை பேர்? ஒரு ஆள் இருக்க முடியாது, ரெண்டு பேர் இருக்க முடியாது.
நெட்வொர்க்
ஆ அந்த நெட்வொர்க் பிடிச்சிங்களா? பிடிக்கல. ஏன் பிடிக்கல? ஆளுநரும் பிடிக்கல, முதலமைச்சரும் பிடிக்கல. அப்போ இருபது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஒரு இன்ஸ்பெக்டர் மாற்றினா மக்களுடைய கோபம் பூரா தீர்ந்து போகும்னு நினைக்கிறாங்க. இதே வந்து ஒரு மலிவான அரசியல் தான், மலிவான அரசியல் தான் இது.
ஒரு முழுமையான தீர்வை எட்டப்படாது. இந்த இரண்டு பேருக்கும் அந்த மக்கள் என்ன சொல்றான், தூக்குற ஓட இல்லை வீட்டை உடைப்பாங்கிறான், வீட்டை தரமாட்டான். அவ்வளோ கோபம் இருக்கு. ஏன்னா அந்த இந்த சிறுமி அப்படி சிதைத்து கொல்லப்பட்டிருக்கிறாள். அப்போ ஆளுங்கட்சி ஆளுநர் ரெண்டு பேருமே உடனடியாக மக்களை காப்பாற்றும் நடவடிக்கை எடுக்கணும்னா ஒரு இருபத்தஞ்சி பாண்டிச்சேரி பூரா முப்பத்தி ஒரு தொகுதி, முப்பது தொகுதி, முப்பது தொகுதியிலையும் குறைஞ்ச ரெண்டு கஞ்சாக்காரன் இருப்பான். மாகி ஏனான்னு விட்டுருங்க, காரைக்கால் வரைக்கும்.
காரைக்காலங்க அந்த சரௌண்டிங்கில் வாஞ்சூர், கே நிறைவு திருப்பட்டினம் அந்த பகுதியிலாம்.
ஆ அப்போ கஞ்சா வியாபாரி கைது செய்யப்பட்டிருக்கணுமா இல்லையா? அப்படி கைது செய்யப்படலைன்னா அப்போ அவனுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அரசியல் ஒளிஞ்சிருக்கு, அதிகாரி ஒளிஞ்சிருக்கான். இந்த ரெண்டையுமே களைந்தால்தான் ஆர்த்திகள் காப்பாற்றப்படுவார்கள்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.